ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மதுரதமிழா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, ஸோ தமிழகம் முழுவதும் 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. ஸோ அது சம்மந்தமான ஒரு நியூஸ் தான். தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் உச்சக்கட்டத்தை அடைந்த போது மின் தேவையை சமாளிக்க தமிழ்நாடு மின்சார வாரியம் தனியாரிடமிருந்து அதிக விலைக்கு மின் கொள்முதல் செய்து வருகிறது. எப்போதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு மின்சார தேவை உச்சக்கட்டத்தை தொட்டது. மின் தேவை இந்த வருடம் 3000 மெகாவாட்டிற்கு கூடுதலாக அதிகரித்துள்ளது அப்படின்றாங்க. ஸோ இதனால் அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதால் மின்சார வாரியம் மிகப்பெரிய தொகையை கொடுக்க வேண்டிய நிலை உள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் உள்ள 2.34 கோடி வீடுகளுக்கும் மின் வாரியம் 100 யூனிட் வரை இலவசமாகவும் 500 யூனிட் வரை மானிய விலையிலும் மின்சாரம் வழங்குகிறது. இதன் காரணமாகவும் பல ஆயிரம் கோடி இழப்பு ஏற்படுகிறது. ஸோ 100 யூனிட் மின்சாரம் மானியம் வதந்தி. இதன் காரணமாக 100 யூனிட் மின்சாரம் ரத்து செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியானது. குறிப்பாக சென்னையில் மின்வாரிய அதிகாரிகள் வீடுகள் தோறும் கணக்கெடுக்கும் பணியை தொடங்கியுள்ள தகவல் ஏழை எளிய மக்களை அதிர்ச்சியடைய செய்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் இது தொடர்பாக மின்வாரிய அதிகாரிகள் கூறும்போது, அனைத்து வீடுகளுக்குமான 100 யூனிட் மின்சாரம் ரத்து என்ற தகவல் வதந்தி. ஏற்கனவே மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவு வழங்கியுள்ள உத்தரவின்படி மின் வாரியம் செயல்படுகிறது. அந்த உத்தரவில் வாடகை வீட்டுக்காரர்களுக்கான மானியத்தில் எந்த இடையூறும் இருக்கக்கூடாது என தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் ஒரு வீட்டின் உரிமையாளர் அவரின் வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தால் 100 யூனிட் மானியம் தொடரும். ஒரே பெயரில் பல இணைப்புகள் வைத்துள்ள வசதி படைத்தவர்களுக்கு தான் இதனால் பாதிப்பு ஏற்படும். ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு இதனால் எவ்வித பாதிப்பும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வீட்டு உபயோகத்திற்கு 2 மாதங்களுக்கு 500 யூனிட்டுகளுக்கு மேல் ஆனால் 100 யூனிட் இலவசம் இல்லை என்று மொபைல் ஃபோன்களுக்கு வரும் SMS போலியானது எனவும் இதனை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் எனவும் மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. ஸோ அதாவது என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒரே பேரில் ஒரு சர்வீஸ்க்கு மட்டும்தான் 100 யூனிட் ஃப்ரீ. ஒரே பேரில் உள்ள 2-3 சர்வீஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து 100 யூனிட் ஃப்ரீ வந்து கிடையாது அப்படின்றாங்க. ஸோ ஒரு வேறு வேறு பேரில் ஒரு பேருக்கு 100 யூனிட் ஃப்ரீ, அவ்வளோதான். ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேரில் உள்ளதை வாடகைக்கு விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த வாடகைக்காரங்க வாடகைக்கு இருக்கவங்களுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.